ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கத்திரிக்காய் வச்சு சூப்பர் ரெசிபி நம்ம பண்ண போகிறோங்க. இந்த ரெசிபி நான் அடிக்கடி பண்ணுவேன், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் மொத்தத்தையும் இதை இந்த சைஸில் நான் அரிஞ்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம குக் பண்ண பார்க்கலாம் வாங்க. இப்போ செய்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம கடாய் வச்சிட்டோம். அதுக்கு தேவையான தாளிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணியிருக்கேங்க. ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் இருக்கும். இது நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கூட சேர்த்து நம்ம செய்யும்போது இந்த கிரேவி நல்லா கிரேவியாக நிறைய வருங்க. நம்ம சாதம், சப்பாத்தி இதிலெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் இந்த கத்திரிக்காய் ரெசிபி நான் அடிக்கடி நான் வீட்டில் பண்ணுவேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேங்க. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் அடிக்கடி செய்வீங்க. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா நம்ம கூழாக நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விடுவோம். இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சி தான் இதில் சேர்க்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா நம்ம மசிச்சு இந்த மாதிரி வதக்கணும்னாக்கா அதில் இருக்கிற ஜூஸியெல்லாம் நல்லா கலந்து வரும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணுறது. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி அரை கிலோ கத்திரிக்காய் பக்கம் நான் எடுத்திருக்கேன். எல்லாமே பிஞ்சு கத்திரிக்காய்.
இந்த ரெசிபி நம்ம குயிக்காகவும் செஞ்சிடலாங்க, ரொம்ப அதிக டைம் எடுக்காது. இது எல்லா சைட் டிஷ்ஷுக்கும் நமக்கு சூட் ஆகும். இது நல்லா ஒரு சாம்பார் சாதம், ஒரு கீரை, ஒரு மோர் சாதம், எல்லா ரச சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லா சூட் ஆகுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்குவோம், உப்பு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. வே வேகட்டும் கத்திரிக்காய். அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா கொ குழைய வெந்துருச்சு. நல்லா பதமாக வெந்திருக்கு கத்திரிக்காய். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு இப்போ நம்ம ஒரு மசாலா ஒன்று அரைச்சி நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் அதுக்கு ஒரு ரெண்டு பத்து தேங்காய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக சோம்பு சே சேர்த்துக்கலாம். இது அப்படியே மைய பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சின்னு வரலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து வெந் கத்திரிக்காய் வெந்திருக்குல்ல, அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது இந்த மசாலா தான் இதுக்கு வந்து ஸ்பெஷலு.
நல்லா சால்ட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாங்க. நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது நல்லா சப்பாத்தி கூட நமக்கு வச்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சூடான சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. பாருங்கள், நம்ம முடிச்சிட்டோங்க. இன்றைக்கி நான் கீரை தான் கடைஞ்சிருக்கேன். இன்றைக்கி கீரை கடைஞ்சிட்டு இந்த கத்திரிக்காய் மசாலா தான் நம்ம பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி வீட்டில் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லா கம கமன்னு இன்றைக்கி நம்ம ஒரு கத்திரிக்காய் ரெசிபி நம்ம சேனலில் பார்த்துருக்கோங்க. நல்லா சிம்பிளான சிம்பிளான ஒரு ரெசிபிங்க அது. பட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா இன்றைக்கி கீரை கடையல், அடுத்தது கத்திரிக்காய் மசாலா காய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.